விலைவாசி உயர்வை கண்டித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா பேருந்து நிலையம் அருகே இன்று அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் புறநகர் மாவட்ட செயலாளர் வேலழகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மின் கட்டண உயர்வை கண்டித்தும் ரேஷன் கடைகளில் பருப்பு மற்றும் பாமாயில்கள் வழங்கப்படாததை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை தடுக்க தவறிய திமுக அரசை பதவி விலகக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. மேலும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அதிகரித்து உள்ளதாகவும் கொலை, கற்பழிப்பு ஆகியவை மிகவும் அதிகரித்து விட்டதாகவும் ஆகையால் திமுக அரசை உடனடியாக டிஸ்மிஸ் செய்யக்கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இதில் அதிமுக கட்சியினர் பலர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
இல்லை. உயர்ந்தாச்சு, உயர்த்தியாச்சு. சொத்து வரியை உயர்த்தியாச்சு. சொத்து வரியை உயர்த்தியாச்சு. வீட்டு வரியை உயர்த்தியாச்சு. வீட்டு வரி என்னாச்சு? என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு? அரசியல் தரமில்லை. விலையில்லா அரசியல் தரமில்லை.